ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு ஆயுள் முழுவதும் பின்தொடரும் ஆசீர்வாதங்கள். தியான வசனம் திருப்பாடல் அதிகாரம் இருபத்தி மூன்று வசனம் ஆறு. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். இந்த திருப்பாடலின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்கு நன்கு தெரிந்த ஒரு வசனத்தை இன்று நாம் தியானிக்க இருக்கின்றோம். ஆம், நன்மையும் கிருபையும் ஆயுள் முழுவதும் உங்களை தொடரும். ஆகவே சந்தோஷமாயிருங்கள். சில நேரங்களில் ஆண்டவர் உங்களை தீவிர வியாதியிலிருந்து விடுவித்து நற்சுகத்தையும் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நல்ல மதிப்பெண்களையும் பெரிய கடன் சுமைக்கு விலக்கி பொருளாதார ஆசீர்வாதத்தையும் நல்ல வேலையையும் நல்ல குடும்பத்தையும் கொடுத்து ஆசீர்வதித்த பிறகும் பழைய பாடுகள் திரும்ப நேரிடக்கூடும் என்று அஞ்சுகின்றீர்களா? நான் மறுபடியும் தோல்வியடைந்து விட்டால், நான் மறுபடியும் கடனுக்குள் மூழ்கிவிட்டால், வியாதி மறுபடியும் வந்து விட்டால், நான் வேலையை இழக்க நேரிட்டால், என் உயிர் போய்விட்டால் என்று பல விதங்களில் பயந்தபடியே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இறைவன் அருளும் இந்த வாக்குத்தத்தத்தை பற்றி பிடித்து கொண்டு வாழ்நாள் எல்லாம் உங்களை பின்தொடரும் இறைவனுடைய நன்மையும் கிருபையையும் அனுபவித்து மகிழும்படி உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். ஒருபோதும் உங்கள் பழைய போராட்டங்களை திரும்பி பார்த்து பயப்படாதிருங்கள். அவை திரும்பி வந்தால் என்ன செய்வது என்று ஒருபோதும் கூறாதீர்கள். கடவுள் உங்கள் எதிர்காலத்தை கையில் வைத்திருக்கின்றபடியினாலும் ஏற்ற சமயத்தில் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதாலும் பயப்படாதிருங்கள். சர்வவல்ல இறைவன் உங்களை ஆசீர்வதித்தால் உங்கள் ஆயுள் முழுவதும் அவரது நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். இந்த நன்மையும் கிருபையும் அனுபவிப்பதற்கு நீங்கள் முதலாவது ஆண்டவரையும் அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேட வேண்டும். நீங்கள் அனுதினமும் முழு இருதயத்தோடு ஆண்டவரை தேடினால் அவரது நன்மையும் கிருபையும் நாள்தோறும் உங்களை தொடரும். ஆகவே ஆண்டவர் கிருபையாக உங்களுக்கு அருளி செய்திருக்கும் எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் உங்கள் வாழ்க்கையில் இனி அவர் அருள இருக்கும் ஆசீர்வாதங்களுக்காகவும் அவரை சோஸ்தரியுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக.
சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின் மூலம் என்னோடு பேசுகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். ஆண்டவரே, என்னை அலைக்கழிக்கும் எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் என்னை விட்டு அகற்றும்படி ஜெபிக்கின்றேன். உம்மை உறுதியாய் பற்றி கொண்டவர்களை நீர் பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர் என்று உம்முடைய வசனம் கூறுகின்றது. மேலான காரியங்களை சிந்திக்கவும் உம்முடைய நன்மையின் மேலும் கிருபையின் மேலும் நம்பிக்கை வைக்கவும் எனக்கு உதவி செய்யும். கடந்த காலத்தில் என் மீது நீர் பொழிந்தருளியுள்ள எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் இனி என் வாழ்க்கையில் அருளப்போகும் ஆசீர்வாதங்களுக்காகவும் உம்மை சோஸ்தரிக்கின்றேன். உம்முடைய பிரசன்னத்தில் நான் மூழ்கியிருக்கவும் ஆயுள் முழுவதும் உம்முடைய நன்மையும் கிருபையும் அனுபவித்து மகிழவும் எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.